ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 593வது நாமாவளி பாலஸ்தா.
शिरस्थिता चन्द्रनिभा भालस्थेन्द्रधनुप्रभा।
இது ஒரு கலைச்சொல். இந்த நாமாவளி ஒரு கலைச்சொல். கலைச்சொல்னு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சமயமும் தனக்கான சில சொல்கள், செயல்கள் அதை வச்சுருக்கு, அதுக்கு ஒரு பேர் வச்சுருக்கு. இப்போ உபநயனம் அப்படின்னா என்ன? உபநயனம்னா அருகாமையில் அழைத்து செல்வதுன்னு அர்த்தம். ஆனால் அது இல்லை, சமயத்தில் பூணல் போட்டு வைக்கிறத குறிக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் ஒரு அவளுக்கு மாத்திரம் புரிகிற மாதிரி அந்த சொல் அவளே புரிஞ்சுக்கிற மாதிரி. இப்போ நம்ம டூ வீலர்ல எல்லாம் TNKL அப்படிலாம் போட்டிருக்கோம் இல்லையோ, அது கேரளா தமிழ்நாடுன்னு புரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, அந்த மாதிரி ஒரு கலைச்சொல். சாதாரணமாக அதுக்கு எந்த பொருளும் இல்லை, அது உருவாக்கப்பட்டது. அந்த மாதிரி பாலஸ்தாங்கிறது என்னென்னா, நெற்றியிலே உமையம்மை இருக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு விதமான தியான முறைகளை லலிதா சகஸ்ரநாமம் பரிந்துரை செய்கிறது. சாக்த வழிபாடு பரிந்துரை செய்கிறது. ஒன்று, தன் உடம்புக்குள் இறைவியை தியானம் செய்வது. மற்றொன்று, தனக்கு முன்னால் இறைவியை தியானம் செய்வது. இப்போது உள்ளுக்குள்ளே தியானம் பண்ணுறதுக்கும் வெளியில் தியானம் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்படி உள்ளுக்குள்ளே தியானம் பண்ணுறதா இருந்தால் என்ன மாதிரி தியானம் பண்ணணும், எப்படியெல்லாம் அம்பாளை சுவாமி கும்பிடுறது, அம்பாளை எப்படி வழிபாடு பண்ணுறது அப்படின்னு கேட்டால், அதில் ஒன்று தான் இந்த புருவ நடுவிலே உமையம்மையை வழிபடுவது. இந்த புருவ வழிபாடு, புருவ நடு வழிபாடு, அதுதான் வாரணாசி வருணசி அப்படின்னு சொல்லுவாள். இரண்டு கண்களுக்கும் இடையே உள்ள பகுதி. இப்போ நம்ம பொட்டு வச்சுக்கிறோமே அந்த இடம், இந்த இடத்துல அம்பாளை தியானம் பண்ணுவோம். இது ஒரு விஷயம்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, சோடசாட்சரி, பஞ்சதசாட்சரி, நவாட்சரி இந்த மாதிரி மந்திரங்களை லட்சக்கணக்கில் ஊரு போடுறோம்னு வச்சோம். இதுதான் வேலை. காலம்புரை இருந்தோன்னா அதான் வேலை, மத்தியானமும் தான், சாயந்தரமும் தான். இது மாதிரிலாம் இருந்திருக்கா அந்த காலத்தில். ஒரு இனமே இருந்திருக்கு, மந்திரவாத கூட்டம். அவள் என்ன பண்ணுவான்னா தியானம் பண்ணிகிட்டே இருப்பாள், சொல்லிகிட்டே இருப்பாள் ஜபத்தை, லட்சக்கணக்கில் ஜபம் பண்ணுறது. அப்படி பண்ணினால் அம்பாள் வந்து எப்படி வெளிப்படுவா அவளுக்கு அப்படின்னு சொன்னால், அவள் நல்ல தூக்கத்தில் இருப்பாள். இந்த ஜபம் பண்ணுறவள் லட்சக்கணக்கில் பண்ணினான் கரெக்டாக புருவத்துக்கு நேராக ஒரு ஜோதி வந்து நிற்கும். அது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அபியாசத்தில் சொல்கிறா, தீபசிகாக்காரம்னு சொல்கிறா. தீபசிகா அப்படின்னா விளக்கேற்றி வைக்கிறோமோ இல்லையோ அந்த மாதிரி ஒரு ஒளி. இப்போ தீபசிகான்னொன்னா நம்ம என்ன முடிவு பண்ணிவிடுவோம், அது புகையும் அப்படிங்கிறது. புகை இல்லாத இருக்கும். இப்போ ஒரு அகலை ஏற்றினா அதில் ஒரு ஜோதி எரியிறது பார்த்தீங்களா? இப்போ கற்பூரம் ஏற்றி விட்டால் ஒரு ஜோதி எரியிறது. ஆனால் கற்பூரம்னு சொன்னோடனே மேலே புகையிறது நமக்கு ஞாபகம் வரும். புகை இல்லாமல் அதே ஜோதி புருவத்துக்கு நடுப்புற அப்படியே நிற்கும். இதெல்லாம் 5 லட்சம் ஆவர்த்தி தாண்டினாலே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரங்கள்லாம் முறையாக தீட்சிக்கப்பட்டிருந்தால், முறையாக அவர்கள் அதை சொன்னால் அம்பாள் அப்படியே புருவ நடுவில் இதே மாதிரி ஜோதி சுரூபம். அதனால தான் பாலஸ்தான்னு சொல்கிறான். இது வந்து ஒரு இப்போ நம்ம வந்து +2 BA அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா எல்லாருக்கும் புரியுறது. எப்படி ஒரு படிப்பில் ஒரு உயர்நிலை பள்ளி அல்லது மேல்நிலை பள்ளின்னு சொல்கிறீங்க, ஒரு நிலை அது. அதுக்கப்புறம் கல்லூரி, அதுக்கப்புறம் ஆய்வியல் பாடம், முதுகலை, இளங்கலைன்னு சொல்கிறோம், ஒரு நிலை. அதை மாதிரி பாலஸ்தாங்கிறது ஒரு நிலையை குறிக்கக்கூடிய கலைச்சொல். ஆன்மீகத்தில் பயணம் பண்ணின்னு இருக்கிறவாளுக்கு இந்த பாலஸ்தா இந்த மாதிரி வரும். இப்போ லலிதா சஹஸ்ரநாமம் என்ன சொல்கிறதுனா, இந்த மந்திரத்தை இப்படி சொன்னால், இத்தனை வருஷம் சொன்னால், இத்தனை லட்சம் சொன்னால், இந்த பாவனையோடு சொன்னால் இந்த விளைவு வரும். தெளிவாக இருக்குது. நகரெல்லாம் முடியாது, மாற்றிலாம் வர முடியாது, கற்பனையாலாம் வராது, பிரத்யக்ஷமாகவே வரும். அப்படி பிரத்யக்ஷமாக ஒரு ஜோதி கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சுட்டே இருக்கும். கண்ணை மூடினாலும் தெரியும், கண்ணை திறந்தாலும் தெரியும். இது வந்து சாதகனுடைய ஒரு நிலை. இந்த நிலையை தான் பாலஸ்தான்னு சொல்கிறார்.
இது என்ன ஆகும்? பா அப்படிங்கிறது நெற்றியை குறிக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. பாதி பாசனே ஒளிரக்கூடியது அப்படிங்கிறதும் இருக்குது. ஸ்தாதிஷ்ட் அப்படிங்கிற ஒரு வினைச்சொல் இது உள்ளே இருக்குது. இதுக்கெல்லாம் இலக்கண இலக்கியங்களை பொருத்தி பார்ப்பது என்பது ஒரு 30% தான் சாத்தியப்படும். அதுக்கப்புறம் அம்பாளுடைய அனுகிரகம் தான். அப்படி பல லட்சக்கணக்கில் அதை சொல்லும்போது ஒரு கற்பூர ஜோதி மாதிரி நம்ம முன்னாடி தெரிஞ்சதுன்னா அது எப்போ தெரியும் அப்படின்னா, தேவதை உனக்கு அருளை முற்பட்டு விட்டது அப்படிங்கிறதுனுடைய துவக்க நிலை அது. அந்த ஜோதி தெரியுமே தவிர அதுக்கு என்ன பண்ணணும், நாம் மேற்கொண்டு அதை என்ன பண்ணுறது, எப்படி வளர்த்துக்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அந்த நிலையில தான் குரு முன்னாடி தோன்றுவார். தோன்றி இந்த மாதிரி அந்த ஆத்ம ஞானம் உடையவாளுக்கு அந்த மாதிரி அபியாசம் பண்ணுறவாளை தனியாக அடையாளம் தெரியும். அவள் கண்ணுக்கு இந்த மாதிரி இவா லட்சக்கணக்கில் ஆவர்த்தி பண்ணியிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக சொல்லிடுவாள். 100 பேர் இருக்கீங்க, எல்லாரும் ஒரு ஞானியை பார்க்க வந்திருக்கீங்க, அதில் பஞ்சதசாட்சரி 15 லட்சம் ஜெபம் பண்ண ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா, அவர் ஸ்ரீவித்யா குருவாக இருந்தால் அந்த 100 பேரில் அந்த கரெக்டாக அந்த பஞ்சதசாட்சரி தீட்சை எடுத்துட்டு ஜபம் பண்ணுறவாளை கூப்பிடுவார். அவளுக்கு தெரியும், அதுதான் அடையாளம். குரு வந்து சிஷ்யனை கண்டுக்கிறதுக்கும் சிஷ்யன் வந்து தேவதையை கண்டுபிடிக்கிறதுக்கும். இப்போது நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், என்னென்னா பாலஸ்தானம் தீட்சை வாங்கிட்டு ஜபம் பண்ணினா தானே அதுக்கப்புறம் திருப்பியும் எப்படி வரும் அப்படின்னா, குருவில் வந்து குரு, பரமகுரு, பரமேஷ்டி குரு அப்படிங்கிறதுல ஒரு நுட்பம் வச்சுருக்கா. ஒரு சில சம்பிரதாயத்தில் குருவுக்கு குரு, குருவுக்கு குரு அப்படிம்பா. அதுவும் உண்மை, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் முதல் தீட்சை குரு நமக்கு எடுத்து வைக்கிறது. அதுக்கப்புறம் அம்பாளே குருவாக வருவா, அந்த ஜோதி வரும். அந்த ஜோதி வந்ததுக்கப்புறம் ஒரு குரு வருவார். அவர் வந்து இல்லறத்தில் இருக்கிறவாளாக இருக்க மாட்டா, துறவியாக இருப்பாவா. அந்த துறவியாக இருக்கக்கூடிய குருவை காமிக்கும். அந்த துறவி பல அதிசயத்தை நேரிலே செய்து காட்ட வல்லவர்களாக இருப்பார். மாயை வல்லான்னு சொல்கிறா இந்த பாலஸ்தாங்கிற நாமாவளியை. மாயை வல்லான்னா இயற்கையை தாண்டிய அற்புத சக்திகளை செய்து காட்ட. கைக்குள்ளே இப்படி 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 விரிச்சா அவ கையில் நெருப்பு வருதுன்னா எல்லாரும் பயப்படுவோம். அது மாதிரி ஏதாவது அதிசயத்தை பண்ணக்கூடிய பண்பு உடையவள். அப்படி இருக்கிறவா இந்த ஜெபம் பண்ணுறவாளை தெரிஞ்சுப்பா. அதெல்லாம் சரிதான். இந்த பாலஸ்தான புருவ நெத்தியில் இருந்து அனுகிரகம் பண்ணுறவன், அதுக்கப்புறம் அவன் வந்து சன்னியாச குருவை அடைஞ்சு அதுக்கப்புறம் தெளிவு பெற்று அதுக்கப்புறம் அவள் என்ன ஆசைப்படுறாளோ அவளுக்கு அந்த அனுகிரகத்தை அம்பாள் பண்ணுவாள்.
இது வழக்கில் உள்ள விஷயம். இதை ஒரு சாமானிய மனிதர் சொல்லிகிட்டே வர பாலஸ்தா பாலஸ்தா நாமாவளி சொல்லிகிட்டே வர அப்படின்னா என்ன பலன் வரும்? எதிர்பாராத நன்மை வரும். எதிர்பார்த்துன்னு இருப்போம் நம்ம, இதெல்லாம் நடக்கும் இதெல்லாம் நடக்கும் நடக்க போகிறது அப்படின்னு எக்ஸாம் எழுதின ரிசல்ட் எதிர்பார்க்க மாட்டோமா? அந்த மாதிரி நம்ம எதிர்பார்த்துட்டு இல்லாமல் எதிர்பாராத வகையில் திடீர்னு ஒரு நல்ல நன்மை நம்மை வந்து அடையும். ஒரு அற்புதத்தை தரக்கூடிய நாமாவளி. உங்கள் புருவ நடுவிலே உமையம்மையை தியானித்து பழகுங்கள். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.